உங்களுக்கு உடல் உழைப்பு, அடிப்படையான உடல் உழைப்பு கண்டிப்பாக தேவை. தினமும் 4 கிலோமீட்டர் நடக்கணும். அது மாதிரி வீட்டில் ஏதாவது ஜிம் ஒர்க் அவுட் ஏதாவது வீட்டிலே வாங்கி வச்சுக்கணும். 1500 ரூபாய்க்கு நீங்கள் அமேசான், ஃப்ளிப்கார்ட்டில் கூட ஆர்டர் பண்ணிங்கன்னு வச்சுக்கோங்க. இந்த வெயிட்டு போடுறது அது கண்டிப்பாக பேசிக்காக ஒரு 10 நிமிஷம் மட்டும் தான் பயிற்சி எடுக்கணும். ரொம்பலாம் மணிக்கணக்கெல்லாம் வீட்டில் வச்சு ஒரு இன்னொருத்தருடைய வழிகாட்டுதல் இல்லாமல் முரட்டுத்தனமாக, அது ஒரு சிலர்கள் தான் ரொம்ப விவரமாக இருப்பாங்க. மற்றபடி யாரும் அந்த மாதிரி பண்ணிடக்கூடாது. அது பக்க விளைவுகளை ஏற்படுத்தலாம், மூட்டு தேய்மானத்தை ஏற்படுத்தலாம். அதனால் ஜிம் ஒர்க் அவுட்டு நம்ம ஜிம்மில் போய் ஒர்க் அவுட் பண்ணாமல் வீட்டிலே ஒரு 10 நிமிஷம், காலையில் 10 நிமிஷம், சாயந்தரம் 10 நிமிஷம், அப்புறம் தினமும் ஒரு 4 கிலோமீட்டர் நடக்கணும் அல்லது 5 கிலோமீட்டர் நடக்கணும் தினமும். அது காலையில் 2.5 கிலோமீட்டராக இருக்கலாம், மாலையில் ஒரு 2.5 கிலோமீட்டராக இருக்கலாம். இப்படி அதாவது ஒரு 1 மணி நேரம் நீங்கள் நடக்கணும் தினமும். அப்படி அல்லது 45 நிமிஷம் தினமும் நடக்கணும். அப்போ காலையில் ஒரு 25 நிமிஷம் நடங்க, சாயந்தரமாக 25 நிமிஷம் நடங்க. ஒரு 15 நிமிஷம் போங்க. திரும்ப வரும்போது பார்த்தா அரை மணி நேரம். இப்போ செல்லும்போது ஒரு 15 நிமிஷம் நடந்துக்கிட்டே போங்க. 15 நிமிஷம் ஆயிடுச்சா திரும்ப ரிட்டர்ன் வாங்க. அப்போ அரை மணி நேரம் ஆயிடுச்சு. இந்த மாதிரி காலையில், அது மாதிரி சாயந்தரம், அது மாதிரி வீட்டில் ஜிம் ஒர்க் அவுட் இப்படி பண்ணால் மட்டும்தான் நீங்கள் உங்கள் உடம்பு முழிச்சிக்கிட்டே இருக்கும். விழித்து கொண்டே இருப்பீர்கள், விழிப்பாக இருப்பீங்க, தெளிவாக இருப்பீங்க. சோம்பல்ங்கிற அந்த சிந்தனையே வராது, தடுமாற்றம், பின்வாங்கிறது அதெல்லாம் வரவே வராது. நீங்கள் எப்போ வந்து இந்த உழைப்பு குறையுதோ, உடற்பயிற்சி என்பது உங்களுக்கு குறையுதோ, அப்போ வந்து உங்களுக்கு வந்து முழிச்சுக்கிட்டு இருப்பீங்க. அப்புறமா வந்து உட்காரணும்னு தோணும், படுத்து கிடக்கணும்னு தோணும், தூங்கணும்னு தோணும், படுத்து டிவி பார்க்கணும்னு தோணும். அந்த மாதிரி சோம்பேறித்தனங்கிறது இழுத்துக்கிட்டு போயிடும். உங்கள் கையை பிடிச்சி சோம்பேறித்தனம் கூப்பிட்டு போயிடும். வா படுக்கலாம், தூங்கலாம், டிவி பார்க்கலாம், மொபைல் ஃபோன் பார்க்கலாம்னு சொல்லி உங்களை இழுத்துக்கிட்டே போயிடும். அப்போ நாம் வந்து அந்த சோம்பேறித்தனம் நம்ம பக்கத்துலேயே வரக்கூடாதுன்னா நம்ம ஸ்டெடியாக முழிச்சுக்கிட்டு இருக்கணும். முழிக்கணும்னா என்ன பண்ணணும்? இந்த அடிப்படையான உடற்பயிற்சி தேவை. அடிப்படையான உடற்பயிற்சி காலையில் ஒரு 10 நிமிஷம் இந்த மாதிரி, இந்த கையில் ஒரு 5 கிலோ, இந்த கையில் 5 கிலோ, இந்த மாதிரி ஒரு 10 வாட்டி, காலையில் 10 வாட்டி, சாயந்தரம் 10 வாட்டி. அதுபோல் இந்த ஒரு 20 கிலோ இப்படி தூக்கிட்டு ஒரு 10 வாட்டி உட்காந்து உட்காந்து காலையில் 10 வாட்டி எழுந்துருங்க. அது மாதிரி சாயந்தரம் 10 வாட்டி உட்காந்து உட்காந்து எழுந்துருங்க. இந்த மாதிரியான உடற்பயிற்சி, இன்னும் ஒரு உடற்பயிற்சி போதும். காலையில் 10 நிமிஷம், சாயந்தரம் 10 நிமிஷம், அப்புறம் டெய்லி ஒரு 4 கிலோமீட்டர் 5 கிலோமீட்டர் நடந்திருக்கணும். இப்படி பண்ணிட்டீங்கன்னா உங்கள் உடம்பு முழிச்சுக்கிட்டு இருக்கும். சோம்பேறித்தனம் உங்களை கூட்டிகிட்டு போகவே முடியாது. ஒரு கொஞ்சம் வேலை பார்த்தோன்னா உட்காந்து ஏதாவது அரட்டை அடிக்கணும், ஓபி அடிக்கணும், சும்மா படுத்து கிடக்கணும், டிவி பார்க்கணும், மொபைல் ஃபோன் பார்க்கணும், மொபைல் ஃபோன் பார்த்து இந்த மாதிரி போதுனாலே சோம்பேறித்தனத்துக்கு பின்னாடி போயிட்டீங்கன்னு அர்த்தம். சோம்பேறித்தனம் உங்களை கூட்டிகிட்டு போகுதுன்னு அர்த்தம். அதனால் சோம்பேறித்தனத்துக்கு பக்கத்து அது வந்து நம்ம பக்கத்துலேயே வரக்கூடாதுன்னா நாம் ரொம்ப முழிச்சுக்கிட்டு இருக்கணும், ரொம்ப விழிப்போடு இருக்கணும். நம்ம விழிப்பாக இல்லைன்னா சோம்பேறித்தனத்துக்கு பின்னாடி நம்ம போயிடுவோம். சோம்பேறித்தனம் நம்ம கையை பிடிச்சி கூட்டிகிட்டு போயிடுவோம், ஏமாந்து போயிடுவோம். அதனால தான் வந்து ரொம்ப தெளிவாக இருக்கணும். நம்ம உடம்புல உள்ள ஒவ்வொரு தசைகளும் திசுக்களும் செல்களும் முழிக்கணும். அப்போ அதுக்கு என்ன தேவை? அடிப்படையான உடற்பயிற்சி, அடிப்படையான உடல் உழைப்பு, நடைப்பயிற்சி அப்படின்னு நம்ம சொல்கிறோம். அதன் மூலம் நமக்கு ஒரு உடம்புல ஒரு சின்ன வலி இருக்கணும். அந்த வலி தான் நம்ம முழிச்சிருக்கோம் அப்படிங்கிறக்கான அடையாளம். நாம் முழிச்சிருக்கோம் அப்படிங்கிறக்கான அடையாளம் வலி. வலியே உங்கள் உடம்புல இல்லைன்னா நீங்கள் முழிக்கலை, உங்கள் கண்ணு தான் முழிச்சிருக்கே தவிர உங்கள் உடம்பு உள்ளுக்குள்ளே அத்தனையும் தூங்கிக்கிட்டு இருக்குன்னு அர்த்தம். அப்போ அதை வச்சு உங்களால் ஒன்றும் செய்ய முடியாது, ஒரு வேலையும் செய்ய முடியாது. அது என்ன பண்ணும் அப்படின்னா, சும்மா உங்களை உட்காரலாம், டிவி பார்க்கலாம், படுத்து கிடக்கலாம், தூங்கலாம் அப்படின்னு தான் உங்களை அது கூட்டு போகும்.